வணக்கம். நம்ம தமிழ் கற்பிக்கும் முறைகள் அப்படிங்கிற பாடப்பகுதியில் கற்பிக்கும் முறைகள் அப்படிங்கிற தலைப்பை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பாடங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொதுவாக தமிழில் பார்த்திங்கன்னா செய்யுள், உரைநடை, இலக்கணம், துணைப்பாடம்னு சொல்லி தான் ஒரு அழகாக இன்றைய கல்வி சூழலில் நம்மளுக்கு அரசு வந்து கொடுத்துருக்காங்க சமச்சீர் கல்வி புத்தகத்தில். இந்த கொடுத்த புத்தகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்துமே நம்ம எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உரைநடை கற்பித்தல். ஒரு அழகாக வந்துட்டு செய்யுள்னு ஃபஸ்ட்டு நம்ம செய்யுள் பகுதி கொடுப்போம், அடுத்து உரைநடை பகுதி கொடுப்போம், அடுத்து இலக்கண பகுதி கொடுப்போம், அதில் துணைப்பாட பகுதி கொடுப்போம். இதில் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு உரைநடை எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு தமிழாசிரியருக்கு உதவி ஆசிரியர் பயிற்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு குழந்தைகளுக்கு எப்படி நம்ம உரைநடை சொல்லிக் கொடுக்கணுன்ற கான்செப்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ உரைநடை கற்பிப்பதற்கான நோக்கங்கள் நம்மளுக்கு தமிழ் பகுதியில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிழையற பேசவும் எழுதவும் திறன் பெறுதல். ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாணவர்கள் பிழையற பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் திறன் பெறணும். நீங்கள் சொல்லிக் கொடுக்கறது மூலியமா மாணவர்களுக்கு இந்த திறன் கிடைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருத்து வளம் சொல் வளம் அடைதல். மாணவர்கள் நீங்கள் சொல்லிக் கொடுக்கறது மூலியமா அந்த உரைநடையிலிருந்து எந்த அளவுக்கு கருத்து வளமும் சொல் வளமும் அடைகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொற்களஞ்சிய பெருக்கம் அடைதல். நம்ம வந்துட்டு ஒரு உரைநடை பகுதி நடத்துனதுக்கு பின்னாடி அந்த உரைநடை பகுதியில் எந்த அளவுக்கு புதிய வார்த்தைகள் சொற்களை வந்துட்டு மாணவர்கள் தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற சொற்கள் களஞ்சிய பெருக்கம் அடைதல் நம்ம சொல்கிறோம். அடுத்து இலக்கண மரபுகளை பயன்படுத்துதல். எந்த மாதிரி இலக்கண மரபுகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உரைநடை வாசித்தல் மூலமாக அந்த கருத்துக்களை ஆசிரியர் தெரிவித்தல் மூலமாக மாணவர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததான் நடைமுறை இலக்கணத்தில் பயிற்சி பெறுறது. இந்த மாதிரி இந்த 5 நோக்கங்களின் அடிப்படையில் தான் ஒரு ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் வந்துட்டு பயிற்சி பெறணும். இந்த 5 நோக்கங்களும் உரைநடை சொல்லிக் கொடுக்க மூலமாக மாணவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஆசிரியர் பயிற்சி மேற்கொள்ளும் போது மேற்கொள்ளணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பிழையற பேசவும் எழுதவும் திறன் பெறுதல். ஒரு ஆசிரியர் பயிற்சி மாணவருக்கு என்ன பண்ணணும்னா மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது முதல்ல ஆசிரியர் பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் தெரியணும். மாணவர்களுக்கு அதே மாதிரி பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் சொல்லிக் கொடுக்கணும், வாசிக்கணும். உரைநடை எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாடப்பகுதி எடுத்தோம்னா அந்த பிழை இல்லாமல் முதல்ல ஆசிரியர் வாசித்து காட்டணும், அதை மாணவர்களை பின்பற்ற செய்யணும். அந்த எழுத்துக்கள், வாக்கிய உச்சரிப்பு, வார்த்தை உச்சரிப்பு எல்லாத்தையும் அவங்க வந்துட்டு உரிய ஏற்ற இறக்கத்தோடு படிக்கக்கூடிய ஒரு திறன் பெறணும். ரெண்டாவது கருத்து வளம் சொல்வளம் அறிதல். புதிய சொற்கள், புதிய வாக்கியங்கள், புதிய வார்த்தைகள், புதிய ஊர்கள் பற்றிலாம் அவங்க தெரிஞ்சுக்கும் பொழுது அதன் மூலம் அவங்களுக்கு கருத்து வளமும் சொல் வளமும் கிடைக்கும். கருத்து வளம்ங்கிறது கான்செப்ட்னு சொல்லுவோம் இல்லையா, புதுசாக ஒரு செயலையோ ஒரு செயல்பாடுகளையோ அல்லது புதிய கருத்துக்களையோ தெரிஞ்சுக்கிறது தான் கருத்து வளம். சொல் வளம்ங்கிறது புதிய சொற்களை தெரிஞ்சுக்கிறது, அந்த சொற்களுக்கான பொருளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சொற்களை பயன்படுத்த கற்றுக்கிறதுக்கு பேர் தான் சொல்வளம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த கருத்து வளமும் சொல் வளமும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பயிற்சி கொடுக்கணும். ஆசிரியர்கள் அதிகமாக புதிய சொற்களை பயன்படுத்துறதுக்கும் அந்த புதிய சொற்களை பயன்படுத்தி வாக்கியங்கள் அமைப்பதற்கும் அப்போ வந்துட்டு ஆசிரியர் வந்துட்டு பயிற்சி கொடுக்கணும். எப்படி அதோடைய மீனிங், அதாவது பொருள் தெரிஞ்சாதான் ஆசிரியர் பயிற்சி மாணவர்களுக்கு அதை வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நிறைய புதிய சொற்கள், இன்றைய தொழில்நுட்ப சொற்கள், இது எல்லாமே என்ன பண்ணியிருக்கணும், பேச்சு மாணவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இதை வந்துட்டு பள்ளி மாணவர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக சொற்களஞ்சிய பெருக்கம். வகுப்பறை சூழலில் பார்த்தீங்கன்னா அதிகமான சொற்களஞ்சிய பெருக்கத்தை மேம்படுத்துகிற மாதிரியான செயல்பாடுகள், விளையாட்டுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வகுப்பறை சூழலில் ஆசிரியர் செய்யணும். நிறைய பொம்மலாட்டம் செய்கிறது, சொற்களஞ்சிய பெருக்கம் ஏற்படுற மாதிரியான செயல்பாடுகள் வகுப்பறை சூழலை ஏற்படுத்துவோம். இப்போ ஆண் எடுத்தோம்னா ஆண் என்னென்ன மாதிரியான வார்த்தைகள் இருக்குது, சொற்கள் இருக்குதுன்னு வகுப்பறை சூழலில் சின்ன சின்ன புதிர்கள், புதிர் செயல்பாடுகள், புதிர் வார்த்தைகள், புதிர் சொற்கள் சொல்லி நிறைய செயல்பாடுகளை வகுப்பறை சூழலில் ஒரு ஆசிரியர் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதிகமான சொற்களஞ்சிய பெருக்கம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நான் எழுத்து நாப்பிரல் பயிற்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது யார் தச்ச சட்டை, எங்கள் தாத்தா தச்ச சட்டை அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அந்த பேச்சு வாக்கிய உச்சரிப்பு மாணவர்களுக்கு பயன்படுத்தும் போது அதிகமான சொற்களஞ்சிய பெருக்கம் ஏற்படும். டெய்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அகராதியை பயன்படுத்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தமிழ் அகராதியை பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு புதிய சொற்களும் அந்த சொற்களுக்கான வாக்கியமும் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செயல்பாடு நடத்தும் பொழுதே சில ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக அகராதி பயன்படுத்த சொல்லுவாங்க. அப்போ அதில் இருந்து அந்த சொல்லுக்கான பொருளை அவங்க தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த செயல்பாடத்தோடைய கருத்துக்களை நம்ம பொருள் தெரிஞ்சு பயன்படுத்துவோம். அதே மாதிரி தான் உரைநடைக்கும் நம்ம அதிகமான சொற்களை வந்துட்டு புதிய சொற்கள் தெரிஞ்சுக்கும் போது அதற்கான பொருள் புரிஞ்சு பயன்படுத்துறதுக்கு இந்த சொற்களஞ்சிய பெருக்கம் பகுதி நம்மளுக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய புதிய சொற்களை
வகுப்பறை சூழலை நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தணும்னா மட்டும்தான் மாணவர்கள் வந்துட்டு நிறைய திறன் பெறுவாங்க, சொற்களஞ்சிய பெருக்கம் அடைவாங்க. அடுத்ததாக இலக்கண மரபுகளை பயன்படுத்துதல். பொதுவாக வந்துட்டு வகுப்பறை சூழலில் ஆசிரியர் அதிகமான இலக்கண மரபுகளை பயன்படுத்த சொல்லிக் கொடுக்கணும். அவன், அவள், அதாவது வலு அப்படின்னு வளாநிலை, இந்த மாதிரி இலக்கணங்கள்லாம் அதிகமாக வகுப்பறை சூழலில் பயன்படுத்தணும்னா மாணவர்களுக்கு திணை வலுனா என்ன, பால் வலுனா என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே அந்த இலக்கணத்தின் அடிப்படையில் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வந்துட்டு மாணவர்களுக்கு புரிய வைக்கலாம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் நடத்துனீங்கன்னா அதற்கான எடுத்துக்காட்டுகள் நிறைய சொல்லணும். அப்போ தான் எது பெயர்ச்சொல், எது வினைச்சொல், எது இடைச்சொல், எது உரிச்சொல்னு சொல்லி மாணவர்கள் புரிந்து கொள்வதற்கு வகுப்பறை சூழல் ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான சொற்களிலிருந்து கடினமான சொற்களுக்கு ஆசிரியர் கொண்டு போகணும். அப்போ வந்துட்டு மாணவர்கள் அந்த கருத்துக்களை முழுமையாக புரிஞ்சு தங்களுடைய கருத்துக்களை மாணவர்கள் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு வகையுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடைமுறை இலக்கணத்தில் பயிற்சி பெறுதல். இலக்கணம் அப்படின்னாலே கடுமையான பாடப்பகுதி, கஷ்டமான டாபிக் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நிலையை மாற்றணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அடிக்கடி வந்துட்டு இலக்கணத்தில் பயிற்சி கொடுக்கணும், சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கணும். இப்போ வந்துட்டு வழுநிலை வளாநிலைக்கு நம்ம வந்துட்டு எடுத்துக்காட்டுகள் கொடுத்தோ அல்லது சின்ன கேம் ஆக்டிவிட்டி மூலமாகவோ நம்ம என்ன கொடுக்கலாம், பயிற்சி கொடுக்கலாம். அவன் வந்தான் அப்படிங்கிறது தான் சரியான சொல். ஆனால் அவன் வந்தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது என்ன வலு, திணை வலுவா, பால் வலுவான்னு சொல்லி சின்ன விளையாட்டுகள் மூலியமாக, சிறு சிறு செயல்பாடுகள் மூலியமாக நிறைய வினாடி வினா இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகள் இருக்குது. வகுப்பறை சூழலில் இதை ஒரு ஆசிரியர் வந்துட்டு நடத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா விளையாட்டு மூலியமாக நடைமுறை இலக்கணத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தோம்னா இது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அப்போ நம்ம உரைநடை பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது செய்யுள் மூலம், செய்யுள் கற்பித்தலும் இலக்கணம் கற்பித்தலும் இதில் சேர்ந்து தான் வரும். ஆனால் நம்ம உரைநடை மூலமாக பொதுவாக இந்த மாதிரியான நோக்கங்கள், அதாவது பிழை இல்லாமல் பேச எழுத மட்டும் இல்லாமல் சொற்களஞ்சிய பெருக்கமும் பெறுவதற்கு இந்த உரைநடை கற்பித்தல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.